வணக்கம் என் அன்புள்ளங்கள், அன்பு நெஞ்சங்களுக்கு. இந்த பதிவு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நான் பணம் வெளியில் கொடுத்துருக்கேம்மா, எனக்கு வந்து அந்த பணம் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி நம்ம காணாமல் போன பொருட்கள் கிடைக்க, அதாவது யாராச்சும் நம்மளோட பொருட்கள் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அது வந்து திரும்பி அவங்க நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சி இது. செவ்வாய்க்கிழமை 7 செவ்வாய்க்கிழமை 7 வாரம் செவ்வாய்க்கிழமை 7 நல்லெண்ணெய் விளக்கு, சரிங்களா? தெற்கு பகுதி, தெற்கு மூலை நீங்கள் பார்த்துக்கோங்க உங்கள் வீட்டில். அது வந்து ஹாலாக இருக்கட்டும் இல்லை பூஜை அறையாக இருக்கட்டும், எந்த ரூம்லையாச்சும் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த ரூமில் தெற்கு பார்த்து இந்த 7 விளக்கை நீங்கள் ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமையில காலையில் செவ்வாய் பகவான் நினச்சி ஏற்றுங்க. ஏற்றும் போது நீங்கள் அந்த 7 விளக்குக்கும் தூபம் காட்டணும். தூபம் காட்டி மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எங்களுக்கு வர வேண்டியது தொலைஞ்சு போனது, யார் உங்களை இழுத்தடிச்சிட்ருக்காங்களோ அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி காணாமல் போன பொருட்கள் வந்து எங்களுக்கு திரும்பி கிடச்சிடணும். மண்ணாக இருக்கட்டும் இல்லை அபகரிச்சது ஏதாச்சும் உங்களை எந்த பொருள் ஏமாத்திருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையாக நீங்கள் வந்து செயல்படும் போது தான் உங்களுக்கு இது கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். நல்லெண்ணெயில் என்னடா அப்படி அற்புதம் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி அந்த மனுஷன் எனக்கு பணம் கொடுத்தான், எப்படி இந்த பொருள் எனக்கு திருப்பி கிடச்சிதுங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுவீங்க. ஒரு வாட்டி நம்பிக்கையோட இறை நினச்சி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.